என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
அண்மையில் காளியம்மாள் பிசிறு என்று திட்டிய ஆடியோ லீக் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கொந்தளித்துள்ளார். காளியம்மாள் பிசிறுதான், அதை கேட்க நீ என்ன இவனா எனவும் கொச்சையாக பேசியுள்ளார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சீமா யார்கிட்ட என்ன பேசுறான், எங்க எச்சிய துப்புறான், எங்க இறங்கி ஓரத்துல நின்று ஒண்ணு கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது.
நான் குமார் அவசரப்பட்டிய
மயிராடா. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம்.
அவனை கிளம்ப பச்சோம், ஜாக்கிரதை, அவனை கிளம்ப பச்சோம்.
நாங்க பிசுரும்பா, அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை.
கவிதை கவிதை.
சீமான் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வந்து உங்களை பயன்படுத்தும் பொழுது எப்படிங்க அவங்கள பயன்படுத்தலாம்? ஆடியோ கேட்ட உடனே முதற்கட்டப்ப நீங்க என்னவா ஃபீல் பண்ணீங்க?
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் நகர்த்தப்படணும், வெளியில போகணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்யறாங்க.
இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது வருத்தம் அளிக்கிறது.
அது கயல்விழி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை காளியம்மா அவர்கள் கொடுத்தா என்ன?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
நம்ம மனைவிக்கு போட்டியே இவங்க வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததா நிறைய பேர் வந்து பேசப்பட்டது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை ஏன்டா மெல்ல கேக்குற? நல்லா சத்தமா கேட்க வேண்டியதானே? ஆமா, அதே ரகசியமா கேக்குற.
அவர் ஐயா அங்க சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்க கார் ஓட்டுறாரு, நாங்க தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு.
நக்கல்யா அவனுக்கு.
அதில் ஒருத்தர் சொல்றாரு, என் காதில் கேட்குது, ஏ ஏ சீமான் வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ சொல்றாரு பாருங்க.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
ஏன் அப்படி அவர் பேச போறாரு, நம்மள அப்படி பேசுறதுக்கான வேலையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்னு கூட சொல்லுவேன்.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நானே தான் அவருக்கு அமிச்சேன்.
ஓ, நீங்களே சீமானுக்கு அமிச்சிங்களா? அந்த
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுன்றீங்களா?
அங்க பேசட்டும் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.